உலக நாயகன் கமல் ஹாசன் நடிகர், இயக்குனர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர், தமிழ் சினிமாவின் லெஜண்ட் கமல் ஹாசன். அவரின் செல்வம், சாதனைகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். நிகர மதிப்பு நெட்வொர்த். கமல் ஹாசனின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் ரூபாய் 450 கோடி முதல் 600 கோடி வரை என கணிக்கப்படுகிறது. திரைப்பட சம்பளம் மூவி ஃபீஸ். ஒரு திரைப்படத்திற்கு ரூபாய் 80 கோடி முதல் 150 கோடி வரை கமல் ஹாசன் சம்பளம் பெறுகிறார். சில படங்களில் தயாரிப்பாளர் லாப பங்கும் சேர்த்து பெறுகிறார். சொத்துக்கள் ப்ராப்பர்ட்டிஸ். சென்னையில் ஆழ்வார்பேட்டை, ECR பகுதிகளில் பிரமாண்டமான வீடுகள், பங்களாக்கள் உள்ளன. மேலும் வெளிநாடுகளிலும் சொத்துக்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. மொத்த ரியல் எஸ்டேட் மதிப்பு பல நூறு கோடிகள். Car collection. Car collection. Kamal ஹாசனின் கார் கலெக்ஷனில் BMW 7 series, Lexus, Mercedes Benz, Range Rover போன்ற லக்ஸரி கார்கள் உள்ளன. பிராண்ட் விளம்பரங்கள் பிராண்ட் என்டோர்ஸ்மெண்ட். பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் கமல் ஹாசன் ஒரு சீசனுக்கு ரூபாய் 100 கோடிக்கு மேல் சம்பளம் பெற்றதாக தகவல். மேலும் பல பிரீமியம் பிராண்டுகளுக்கும் விளம்பரம் செய்துள்ளார். ஸ்டார்ட் அப் முதலீடுகள் start up investment. Raajkamal films international மூலம் பல பெரிய திரைப்பட தயாரிப்புகள், digital media, real estate, business துறைகளில் முதலீடுகள் உள்ளன. சோசியல் மீடியா பின்தொடர்பவர்கள் சோசியல் மீடியா ஃபாலோவர்ஸ். கமல் ஹாசனின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடகங்களில் கோடிக்கணக்கான ரசிகர்கள் உள்ளனர். X, Twitter, Instagram, Facebook, YouTube ஆகியவற்றில் மொத்தமாக பல மில்லியன் பேர் உலக நாயகனை பின்தொடர்கிறார்கள். இதுதான் உலக நாயகன் கமல் ஹாசனின் செல்வம், புகழ், சாதனை மற்றும் அவரின் சினிமா சாம்ராஜ்யத்தின் கதை.